Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி சிகப்பு கவுனி அரிசி, இந்த அரிசி எடுத்து எப்படி நம்ம லட்டு செய்கிறது. ஊரில் வந்து பொரி உருண்டை மாவு சொல்லுவாங்க. நல்லா வறுத்துட்டு மாவு மாதிரி அரைச்சி அதை பார்த்திங்கன்னா லட்டு மாதிரி செய்து வைப்பாங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். இதை மாதிரி சிகப்பு கலரில் இருக்கிறது, கருப்பு கலரில் இருக்குது, இதை மாதிரி மேல் தோல் நீக்கப்படாத அரிசி நம்ம எடுத்துக்கும் பொழுது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இது குழந்தைகளுக்கு நம்ம செய்து வைக்கிறோம் போது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதை செய்யும்போதே சிவப்பு கவுனி அரிசியில் இருக்க நன்மைகளை பற்றி நம்ம பார்க்கலாம். கேன்சர் வராமல் தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த அரிசியில் அதிகமாக இருக்குது. குழந்தைகளுக்கு நிறைய இதை நம்ம ஒரு இனிப்பு வகைகள் செய்கிறது, அடுத்தது குழி பணியாரம் செய்கிறது, இதை மாதிரி ஸ்நாக்ஸாக செய்து கொடுத்தோன்னா புட்டு செய்தாலும் சூப்பராக இருக்கும். ஸோ அவங்களுக்கு செய்யும்போது இதை மாதிரி டிஷ்லாம் நீங்கள் செய்யுங்க. அடுத்தபடி சுகர் பேஷண்ட் எடுத்துக்கிறாங்கன்னும் போது நார்மல் லெவலில் பார்த்திங்கன்னா சுகரை வச்சுருக்கோம். இது மேலே இருக்க இந்த தோல் நார் சத்து நிறைய இருக்குது பாருங்கள். இது வந்து கொழுப்பை வந்து நல்லா கரைக்குது. ஸோ இதய அடைப்பு வருது, இதய நோயாளிகள் அப்படின்ற அந்த நிலை மாறணும் போது கண்டிப்பாக இதை நல்லா சாதம் வச்சு குழம்பு வச்சும் சாப்பிட்லாம். ஊற வச்சுட்டு நல்ல ஒரு பழைய சாதம் சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். நல்லா பொரி அரிசி மாவு வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துருங்க. நார்ச்சத்து அதிகப்படி இருக்கிறதால நல்லா சலிச்சு சலிச்சு எடுத்துகிட்டு திருப்பியும் போட்டு போட்டு அரைச்சி எடுங்க. நல்லா நைசல் பவுடர் மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம தேன் போட்டு நல்லா ஒரு முந்திரி நெய் போட்டு பிடிச்சி வச்சிட்டோன்னா சாப்பிடும்போது நல்லா பொரி மாவு அந்த வாசனையும் நல்லாயிருக்கும், இனிப்பாக சுவையாக இருக்கும். இன்றைக்கி இதை நான் எடுத்து வச்சுருக்கிறத ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சு ஒரு புட்டு மாதிரி ஒரு ஆவி காட்டி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். இப்போ இது நொய் நொய்யாக இருக்குது பாருங்கள். இதை நீங்கள் தண்ணி தெளித்து அப்படியே ஆவி காட்டி சாப்பிட்லாம். நல்லா பொரி மாவு வாசனை அந்த புட்டுலாம் நல்லாயிருக்கும். நைஸாக எடுத்த இதை எடுத்து நம்ம தேன் போட்டு கொஞ்சமாக நெய் போட்டு லட்டு மாதிரி பிடிச்சி வச்சிடலாம். ரொம்ப ஈஸி மெத்தட் தான் நம்ம இந்த சிகப்பு கவுனி அரிசி லட்டு செய்கிறது. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் இதை மாதிரி சிறுதானியங்கள் வச்சு எல்லா சிறுதானியமும் நல்லா வாசனை அளவுக்கு பொரித்து எடுத்துட்டு நைஸாக அரைச்சி தேன் கொஞ்சம் நெய் முந்திரி போட்டு உருண்டையாக பிடிச்சி வச்சிட்டிங்களா 4 மணிக்கு 5 மணிக்கு ஜஸ்ட் ஒரு லட்டு இதை மாதிரி ஸ்நாக்ஸாக சாப்பிடும்பொழுது எல்லா சத்துக்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க முடியும். கண்டிப்பாக இப்போ நிறைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா ஒபிசிட்டி நல்ல ஒரு வெயிட் போட்டுறாங்க. அந்த வெயிட்டை குறைக்கிற தன்மையும் இந்த லட்டில் அதிகமாகவே இருக்குது. கண்டிப்பாக சிகப்பு கவுனி அரிசி எடுக்கும் பொழுது வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இதில் நான் வெல்லம் போட போகிறதில்ல, சர்க்கரை போட போகிறதில்ல, கொஞ்சமாக தேன் போட்டு தான் அந்த க்ரிப்பில் தான் நம்ம டைட்டாக பிடிக்க போகிறோம். கொஞ்சமாக நெய்யில் முந்திரியை பொரித்து போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பல பலன் இருக்க வெள்ளை அரிசி எடுத்துக்கும் பொழுது கார்போஹைட்ரேட் லெவல் அதிகமாகும். இது மாதிரி தோல் நீக்கப்படாது. இது எடுத்துக்கும் பொழுது கார்போஹைட்ரேட் லெவல் பார்த்திங்கன்னா நமக்கு நார்மலாக இருக்கும். நார் சத்து அதிகமாக இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை தீர்க்கப்படுது.
அடுத்தபடி நோய் எதிர்ப்பு சக்தி குழந்தைகளுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாருமே கொடுக்கறது பார்த்திங்கன்னா இந்த சிகப்பு கலரில் இருக்கிறது. அடுத்தது யானை கவுனி அரிசின்வாங்க. இது மாதிரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்காது. வெள்ளை நிற அரிசியை தவிர்க்கிறது, வெள்ளை சக்கரை தவிர்க்கிறது, வெள்ளை மைதா தவிர்க்கிறது எல்லாமே உங்கள் உடலுக்கு ரொம்பவே நல்லது. எதெல்லாம் வெள்ளை கலர் இல்லாமல் இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக அதில் நிறைய சத்துக்கள் வந்து கிடைக்கும். குறிப்பாக நம்ம பார்க்குற இந்த சிவப்பு கவுனி அரிசி இதில் வந்து கேன்சரை வந்து தடுக்கக்கூடிய சக்தி வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நிறைய இந்த மாதிரி அரிசி வகைகள் கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வெள்ளை அரிசியை தவிர்க்க பாருங்கள். இப்போ நம்ம தேன் போட்டு தான் இதை மிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ தேன் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறோன்னும் பொழுது ரொம்ப நாள் பார்த்திங்கன்னா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். தேனுக்கு பார்த்திங்கன்னா அதை பாதுகாக்கிற தன்மை, எந்த ஒரு பண்டம் செய்யும் பொழுதும் அதை கெட்டு போகாமல் பாதுகாக்கிற தன்மை அதிகம். கண்டிப்பாக இதை செய்து வைக்கிறோம் போது ஒரு 10 நாள் கூட நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் செய்து வச்சிங்கன்னா குழந்தைங்க 2 நாளில் காலி பண்ணிவிடுவாங்க. அந்தளவுக்கு இந்த பொரி மாவோட வாசனை இருக்குது பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது எனக்கு கலரும் போது பார்க்கும்போதே நாக்கு அப்படி ஊறுது. ஸோ இதை அப்படியே ஒரு ஸ்பூன் வாயில் போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தேன் தேவையான அளவுக்கு ஊற்றிட்டு இதை மாதிரி டைட்டாக பிடிச்சிக்கோங்க. முந்திரி நெய்யில் பொரித்து போட்டது தேன். அடுத்தது இந்த சிவப்பு கவுனி அரிசி நல்லா பொரி மாதிரி வறுத்துட்டு அரைச்சி போட்டேன். இதை எடுத்து லட்டாக பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் சிவப்பு கவுனி அரிசி லட்டு செய்து பாருங்கள். உங்கள் குழந்தைகளுக்கு செய்து கொடுங்க. இந்த அரிசின்னு கிடையாது, யானை கவுனி அரிசின்னு சொல்லுவாங்க. அடுத்தது சிவப்பு அரிசி, இதுலேயும் செய்யலாம். சிறுதானியங்களில் நீங்கள் எந்த சிறுதானியங்கள் எடுத்தாலும் நல்லா பொரிச்சிட்டு அந்த பொரி வாசனை வரும் பாருங்கள், அந்தளவுக்கு வந்துருச்சுன்னா நைஸாக அரைச்சிட்டு தேன், முந்திரி, கொஞ்சம் நெய், இதை மாதிரி லட்டு செய்து சாப்பிடும்போது உடலுக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. இப்போதுலேருந்தே உங்கள் குழந்தைங்களுக்கு இதை மாதிரி லட்டுகளை பழக்கப்படுத்துங்க. அடுத்தபடி நம்ம பார்க்க போகிறது நவதானிய வடை. இது பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக கோதுமை, துவரை, நெல், பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை, மொச்சை, எள், உளுந்து, கொள்ளு எல்லாமே போட்டு செய்கிறோம். நெல்லுன்னும் போது நெல் போட மாட்டோம், அதுக்கு பதில் கொஞ்சம் அரிசி போட்டுப்போம். இதெல்லாம் நல்லா ஊற வச்சு அரைச்சி நவதானிய வடை இதை மாதிரி ஈவினிங் டைமில் நம்ம செய்து சாப்பிடும்பொழுது எல்லா பயிர் வகையில் இருக்கும் சத்தும் நமக்கு கிடைக்கும். நார்மலாக ஸ்நாக்ஸுன்னும் போது எல்லோரும் பண்ணுற மாதிரியே ஸ்நாக்ஸை பண்ணாதீங்க. அதில் நிறைய எந்தெந்த அளவுக்கு நவதானியங்களை கொண்டு வர முடியும், சிறுதானியங்களை கொண்டு வர முடியும், பயிர் வகைகளை கொண்டு வர முடியும் அப்படின்னு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா பச்சை பயிறு இருக்குது, தோல் உளுந்து இருக்குது, கொள்ளு இருக்குது, கோதுமை கூட கையளவுக்கு போடுங்க.
சிவப்பு கவுனி அரிசி போடுங்க, காராமணி பயிறு எது வேணாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு இதை மாதிரி நல்லா ஊற வச்சு அரைச்சிட்டு இதில் நீங்கள் வடை செய்தீங்கன்னா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். கண்டிப்பாக இதை மாதிரி ஆரோக்கியமான பதிவுகள் வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு எப்படி எப்படி செய்யலாம், இதனோட பயன்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னும் போது இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, கண்டிப்பாக Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பட்டனை போட மறக்காதீங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம்.